வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று ஒரு அருமையான தலைப்பில் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். மிக்க மகிழ்ச்சி. 12 ராசிக்கும் அதிர்ஷ்டலிங்கம் ஒரே இடத்தில் உள்ளது. மேசம் முதல் மீனம் வரை ஒரு முறை வணங்கி வாருங்கள். குப்பையில் இருந்தாலும் கோடீஸ்வரன் ஆவது உறுதி. பல லட்சம் பேர் வெற்றி கண்ட பதிவாகும். இதை நான் அடுத்தவர்களுக்கு சொல்லி அவர்களும் வெற்றி கண்ட பிறகுதான் நான் இந்த பதிவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு லிங்கங்களையும் நாம் வணங்கி வந்தோம் என்றால், நம் ராசிக்கு என்ன லிங்கமோ அந்த லிங்கத்தை வணங்கி வந்தோம் என்றால் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். இது ஒரே ஸ்தலத்தில் உள்ளதாகும். இந்த ஸ்தலம் எங்கு உள்ளது, இந்த ஸ்தலத்தில் அந்த சாமிகள் எந்த மூலையில் எந்த இதில் இருக்கிறார்கள் என்று நாம் இந்த வீடியோ கடைசியில் தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம.
நான் போடுற பதிவு இப்போ 12 ராசிக்கும் உரிய லிங்கங்கள் எங்கு அமைந்துள்ளதுன்னா திருவண்ணாமலையில் மட்டும்தான். திருவண்ணாமலையில் அப்படி ஒரு ஸ்தலங்கள் நிறையாக நம்மளுக்கு உள்ளது. நம் போய் கிரிவலம் வந்துவிட்டு எந்த ஸ்தலம் எங்கு இருப்பது என்பது நம்மளுக்கு தெரியாது. இதை அனைத்தும் இந்த ஒரே பதிவில் போட்டிருக்க 12 ராசி நேயர்களும் மற்றும் ராசியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இது பயன்படும். அவர்களும் போய் வணங்கி விட்டு வரலாம். அனைத்து தெய்வங்களையும் வணங்கி விட்டு வரலாம். அனைத்து பிரச்சனை விடுதலை பெற அண்ணாமலையார் கோயில் திருவண்ணாமலை சென்று நீங்கள் வணங்கி வாருங்கள். 12 ராசியை பற்றியும் நாம் பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தெரியாத நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்க பார்த்தும் பயன்பெறட்டும். நண்பர்களே, ஏதோ 12 ராசிக்கான பலன்களை நம்ம வாங்க வீடியோவில் போய் தெளிவாக பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பாருங்க, நான் அனைத்தும் உண்மை. நம் முதல் ராசியை பற்றி பார்ப்போம். நாம் முதல் ராசி மேச ராசியாகும். இந்த ராசியில் நாம் தென்மேற்கு திசையில் அதிபதி திருதீஸ்வரராக காட்சி அளிக்கிறார். திருதீஸ்வரரை நாம் வழிபட்டு வந்தோம் என்றால் குழந்தை வரம் மற்றும் நமக்கு எண்ணற்ற வரங்களை கொடுத்து நம் வாழ்வில் வாழலாம். ஒரு முறை சென்று நீங்கள் திருதீஸ்வரரை வணங்கி வாருங்கள். திருவண்ணாமலை சென்று உங்களுக்கு அவ்வளவு அற்புத சக்திகள் கிடைக்கும். ராகு பகவான் அந்த திசையில்தான் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அதனால் மன அமைதி பெறலாம் மற்றும் வாழ்வில் சந்தோஷங்களை பெறலாம். இதை செய்து பாருங்கள். எத்தனையோ பேர் செய்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். நான் கொடுத்திருக்கிறேன். இது யாரும் சொல்லிடாத ஒரு பதிவாகும். இதை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே.
இரண்டாவது ராசியை பார்ப்போம். துலாம் ராசி, ரிஷப ராசி. அண்ணாமலையார் கோயிலில் ராஜகோபுரத்தில் அருகில் கிழக்கு திசையில் அமைந்திருப்பது இந்திரலிங்கமாகும். இந்திரன் வழிபட்டதால் இந்திரலிங்கம் என்று பெயர் பெற்றது. இந்த ஸ்தலத்தில் இந்த இந்திரலிங்கத்தை நீங்கள் வழிபட்டு வந்தால் துலாம் ராசி மற்றும் ரிஷப ராசிக்காரர்கள் அவ்வளவு அற்புதமாக இருக்குது. சுக்கிரன் மற்றும் சூரியனுக்கு உரிய திசையில் என்பதால் இங்கு வணங்கினால் அரசபோக வாழ்க்கை அடையலாம். இதை பார்த்து நீங்களும் பயன்பெற்று இந்த வாழ்க்கையை சிறக்க இந்த மண்ணில் நாம் பிறந்ததற்கு நன்றாக வாழ வேண்டும் என்பதால் நீங்கள் இந்த ஸ்தலத்திற்கு ஒரு முறை சென்று நீங்கள் வணங்கி வாருங்கள். மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஈசானிய லிங்கம் வடகிழக்கு திசையில் சுடலையின் அருகில் அமைந்துள்ளது ஈசானிய லிங்கம். நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி இவர். ஈசனை தவிர எதுவுமே சாத்தியமில்லை என்பதை உணர்த்தும் ஞான சாஸ்திரி இது. இந்த திசையில் அதிபதி புதன் என்பதால் இங்கு வணங்கினால் கல்வி கலை தேர்ச்சி பெறலாம். மிதுனம் கன்னி மற்றும் ஈசானிய லிங்கத்தை வழிபட வேண்டியதுதான். வழிபட்டால் அவ்வளவு அற்புத சக்திகளை பெற்று நீங்கள் எடுக்கும் காரியத்தில் அப்பவே வெற்றி கிடைத்து நீங்கள் வாழ்வில் அதிக சந்தோஷங்களை பெற்று வாழலாம். இந்த ஈசானிய லிங்கத்தை கன்னி மிதுன ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வமாகும். ஒரு முறை வணங்கி பாருங்கள், அற்புதத்தை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். திருவண்ணாமலை சென்று இதற்காக ஒரு நாள் நீங்கள் ஒதுக்கி நீங்கள் அந்த இறைவனை வணங்கி வாருங்கள். அவ்வளவு அற்புத சக்திக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வாயுலிங்கம். வாயுலிங்கத்தை நாம் வடமேற்கு திசையில் அமைந்திருக்கும் ஆலயம் இது. பஞ்ச கிருத்திகை என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவான் அங்கு ஆட்கொண்டாராம். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் இதுதான். வந்து வணங்குபவர்களுக்கு வடமேற்கு திசையில் அதிபதியாக கேது பகவான் சகல யோகங்களையும் சௌபாகியங்களையும் அளிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் வாழ்வில் ஒரு முறையாவது சென்று அந்த தெய்வத்தை வணங்கி வர வேண்டும். வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் பேரின்பத்தை அடையலாம். இது ஐதீகமானதாகும். சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அக்னிலிங்கமாகும். தென்கிழக்கு திசையில் அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி அக்னிலிங்கம். சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சி அளித்த லிங்கமே குளிர்ந்து இங்கு அக்னி லிங்கமாக காட்சி அளிக்கிறதாம். சேஷாஸ்திரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு அருகில் உள்ளது இந்த ஆலயத்துக்கு இறைவனை வழிபட்டால் மன சஞ்சலங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதே போல் நம் முன்ஜென்ம கர்மாக்களும் நீங்கி நம் அருமையான வாழ்க்கை வாழ்வோம் என்பது உறுதியாகும். இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் வணங்கி வாருங்கள் அன்பர்களே. அவ்வளவு அற்புதமான பலனை அடைந்து நீங்கள் வாழ்வில் சுபிட்சத்தை பெறலாம் அன்பர். விருச்சிக ராசியினர் வணங்க வேண்டிய லிங்கம் யமலிங்கமாகும். தென் திசையில் அதிபதியாக யமன் வழிபட்ட லிங்கம் இது. கிரிவலம் சென்ற யமனுக்கே சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாக காட்சியளித்து அருளினார். அதனால் யமலிங்கம் என்று. ஆயுள் பலம் பெற, அற்புதமான பிரச்சனைகளிலிருந்து வெளிவர, உங்கள் யம பயம் நீங்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வணங்க வேண்டியது யமலிங்கமாகும். ஒரே முறை நீங்கள் கிரிவல பாதையில் இருக்கும் யமலிங்கத்தை வழிபட்டு வாருங்கள். அவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த ஒரு ஸ்தலத்தில் உள்ளதாகும். அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து நீங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக வாழ யமலிங்கத்தை வழிபடாசி நேயர்கள் வணங்க வேண்டியது வருணலிங்கமாகும். வருண பகவான் ஈசன் நீர் வடிவில் லிங்கமாக தரிசனம் அருளிய இடம் இது. மேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த லிங்கத்தை வணங்கினால் அந்த திசையில் அதிபதியாக சனி பகவான் அருளை பெறலாம். தீராத நோய்கள் தீரும், தீர்த்து வைக்கும் இடம் இது. மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வமாகும். சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். ஒரு முறை சென்று நீங்கள் மகரம் கும்ப ராசிக்காரர்கள் வழிபட்டு வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்வில் சௌபாக்கியங்களை பெற்று வாழ அற்புதமான ஸ்தலமாகும். சென்று வாருங்கள் அன்பர்களே. தனுசு மீன ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் குபேரலிங்கமாகும். செல்வங்களை இழந்த குபேரன் இந்த ஸ்தலத்தில் அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கி இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றார் என்கிறது புராணம். இந்த லிங்கம் மூர்த்தியை வழிபடுவதால் குபேர யோகம் தலமாகும். குரு பகவானுக்கு திருவருள் கிட்டும். தனுசு மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சுவாமி இவர்தான். இவரை வழிபட்டால் நீங்கள் இழந்த செல்வம், இழந்த பொருட்கள், இழந்த வாழ்க்கை அனைத்துமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது. ஒரு முறை சென்று தனுசு மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது நீங்கள் குபேரலிங்கத்தை வழிபட்டால் அவ்வளவு அற்புதம். ஒரு முறை வாழ்வில் சென்று நீங்கள் வழிபடுங்கள். அவ்வளவு சக்தியை பெற்று நீங்கள் வாழ்வில் அனைத்து சௌபாக்கியங்களை பெற்று வாழலாம் என்பது ஒரு
12 ராசிக்கான லிங்கங்களை பற்றி துல்லியமாகவும் தெளிவாகவும் நான் பதிவிட்டிருக்கிறேன். இதே நீங்கள் பார்த்து அதே போல் அந்த ஸ்தலத்திற்கு சென்று திருவண்ணாமலை சென்று ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களும் சென்று பயன்பெறலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்தலமாகும், முக்கியமான ஸ்தலமாகும். உங்கள் வாழ்வில் எண்ணற்ற கஷ்டங்கள் இருக்கலாம். நாம் பாவம் செய்தோமா, நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நேராக திருவண்ணாமலை சென்று நான் இந்த 12 ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லியிருக்கிறேன். அங்கு போய் சென்று இறைவனை வணங்கி வாருங்கள், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இது மட்டுமல்ல, கிருஷ்ணா மந்திராலயத்தில் உங்களுடைய ஜாதகம் பார்த்து ஓலைச்சுவடி மூலம் துல்லியமான பலன் சொல்லப்படும். ராகு கேது தோஷம் மற்றும் அன்னற்ற பரிகாரங்களுக்கும் உடனடியாக நாங்கள் தீர்வு கொடுக்கிறோம். கணவன் மனைவி வசியம், வியாபார வசியம் அனைத்துக்கும் எங்களிடம் தீர்வு உள்ளது. மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.